வணக்கம். நேற்று காலை முதல் இன்று காலை வரை சில முக்கிய செய்திகளை பார்க்கலாம். பதினோரு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. கனமழை காரணமாக திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மூணு மாவட்டங்களில் செயல்படும் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று ஒரு நாள் மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விழுப்புரம், தேனி மற்றும் திருச்சி ஆகிய மூணு மாவட்டங்களில் செயல்படும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு கனமழை காரணமாக திருநெல்வேலியில் உள்ள மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெறவிருந்த பருவத் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இன்று ஒத்திவைக்கப்பட்ட பருவ தேர்வுக்கான மாற்றுத் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என பல்கலைக்கழகத்தின் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மற்றும் பல்கலைக்கழகத்துடன் இணைவு பெற்ற கல்லூரிகளிலும் இன்று நடைபெறவிருந்த பருவத் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு. டிச பதினாறில் மீண்டும் துவங்குகிறது கனமழை. வங்கக்கடலில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதால் தமிழகத்தில் ராமநாதபுரம் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் டிச பதினாறு முதல் மீண்டும் கனமழை துவங்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் கார்த்திகை மகா தீபம் ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகாபாபு, உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆ ஆ மகாதேவன், மாவட்ட ஆட்சியா தே பாஸ்கரபாண்டியன், முன்னாள் நகாமன்ற தலைவா இரா ஸ்ரீதரன் உள்ளிட்டோா கலந்து கொண்டனா. பொங்கல் பரிசுத்து தொகுப்பு தமிழ்நாடு அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் குறைந்த விலையில் கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் பொங்கல் தொகுப்பு விற்பனை பொங்கல் கிஃப்ட் குறித்த அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி சாதாரண பொங்கல் தொகுப்பு ரூ தொண்ணூத்தி ஒன்பதுக்கும், சிறப்பு பொங்கல் தொகுப்பு ரூ நானூற்று தொன்னூற்று ஒன்பதுக்கும், பெரும் பொங்கல் தொகுப்பு ரூ தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதுக்கும் விற்க உத்தரவிட்டுள்ளது. இந்த பொங்கல் தொகுப்பில் பச்சரிசி, பாகு வெல்லம், ஏலக்காய் ஐந்து கிராம், முந்திரி, ஆவின் நெய் ஐம்பது கிராம், பாசிப்பருப்பு நூறு கிராம், உலா திராட்சை ஆகியன கொண்ட சிறிய பை ரூ நூற்று தொன்னூற்று ஒன்பதுக்கும், மஞ்சள் தூள், சாக்கரை, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசிப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, நீட்டு மிளகாய், தனியா, புளி, பொட்டுக்கடலை, மிளகாய் தூள், செக்கு கடலை எண்ணெய், கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம் உள்ளிட்ட இருபது பொருள்கள் ரூ நானூற்று தொன்னூற்று ஒன்பதுக்கும் விற்பனை செய்யப்பட உள்ளது. சிதம்பரத்தில் பலத்த மழை. நடராஜர் கோவில் கோபுரத்தில் மூணு சிலைகள் சேதம். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்தது. இந்த மழையால் உலக பிரசித்தி பெற்ற நடராஜர் கோவிலின் மேற்கு கோபுரத்தில் இரண்டாம் அடுக்கில் இருந்த இரண்டு துவாரக பாலகர் சிலைகளும் மற்றொரு சிலையில் உள்ள இடது கால் பகுதியும் இடிந்து விழுந்தன. அப்போது சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் சிலர் சிலை விழுந்ததை பார்த்து அலறி அடித்து ஓடினர். அதிர்ஷ்டவசமாக பக்தர்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. T N P S C group two and four தேர்வு பாடத்திட்டம் மாற்றம். T N P S C அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் தேர்வர்களின் நலன் கருதியும் அரசு துறைகளின் தேவையை கருத்தில் கொண்டும் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு முதல்நிலை தேர்வின் பொது தமிழ் மற்றும் பொது ஆங்கிலத்திற்கான பாடத்திட்டமும் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வுக்கான தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டுத் தேர்விற்கான பாடத்திட்டமும் மாற்றி அமைக்கப்பட்டு தேர்வாணைய இணையதள பக்கங்களில் வெளியிடப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்படுகிறது. எட்டாவது ஊதியக்குழு வலுக்கும் கோரிக்கை, அதிகரிக்கும் அழுத்தம், குட் நியூஸ் கொடுக்குமா மத்திய அரசு? எட்டுவது ஊதியக் குழுவின் அறிவிப்புக்காக மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் நீண்ட காலமாக காத்திருக்கிறார்கள். எனினும் இந்த அறிவிப்பில் தாமதம் ஏற்பட்டு வருகின்றது.
மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஊதிய மற்றும் ஓய்வூதிய அளவுகளை உயர்த்தி அவர்களது பொருளாதார சிக்கல்களை தீர்க்க எட்டுவது ஊதிய குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும் என மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் கூட்டமைப்பு பிரதமர் நரேந்திர மோடியை வலியுறுத்தியுள்ளது. கவனமாக இருங்கள். மழை நேரம் என்பதால் குடிநீராக சீரக தண்ணீரை அருந்துங்கள். இஞ்சி தேநீர், சுக்கு காப்பி, புதினா தேநீர் தவறாமல் அருந்துங்கள். இன்றைய நாள் இனிதாக அமையட்டும். வணக்கம்.